பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவோட மாநிலங்களை மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு மூலமா பாரபட்சத்தோட பார்க்க வைக்க துடிக்குது ஒன்றிய பாஜக அரசு. இந்த சதியை முறியடிக்க தான் தொகுதி மறுசீரமைப்பால பாதிப்பை சந்திக்க இருக்கிற மாநில முதலமைச்சர்கள், அரசியல் கட்சி தலைவர்களை ஒன்றிணைக்க தனது போர்க்குரலை ஒலித்திருக்காரு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இதோட முன்னெடுப்பா கடந்த மார்ச் அஞ்சாம் தேதி தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் ஒன்றிணைஞ்சு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தியதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பை மேல் முப்பது வருஷத்துக்கு நீட்டிக்கவும், சமரசமற்ற தொகுதி மறுசீரமைப்பையே எதிர்க்கிறோம் அப்படின்னும் விகிதாச்சார முறையிலான தொகுதி மறுசீரமைப்பை ஏற்க மறுத்து கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க போவதா ஒத்த கருத்துடைய தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதன் தொடர்ச்சியா மார்ச் இருபத்தி ரெண்டு சென்னையில நடக்க இருக்கிற கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனை கூட்டத்துல தென்னிந்தியா உள்ளிட்ட மற்ற மாநில முதலமைச்சர்கள், அரசியல் பிரதிநிதிகள், முக்கிய தலைவர்கள் வர இருக்காங்க. ஒன்றிய அரசு கொண்டு வர இருக்கிற தொகுதி மறுசீரமைப்பால இந்தியாவோட மற்ற மாநிலங்கள் பாதிக்கப்படுறது கண்கூடா தெரிந்திருந்தாலும் அதன் ஆபத்தை உணர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதல் ஆளா இந்த விவகாரத்தை தன் மாநில நலன் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மாநிலத்தோட உரிமையை காக்க குரல் எழுப்பியிருக்காரு. இதன் மூலமா மக்களின் மனசாட்சியா மாநிலத்தோட உரிமை குரலா ஜனநாயகத்தை காக்கிற தூணா விளங்குறாரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தேசிய கடமையான மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதற்காக தொகுதி மறுசீரமைப்புன்ற பேர்ல உரிமையையும் பிரதிநிதித்துவத்தையும் நசுக்க கூடாதுன்னு கர்ஜிக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குரலுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருபதுக்கும் மேற்பட்ட தேசிய கட்சிகள் ஒன்று சேரப்போவது இந்திய அரசியல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.